நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இப்போது பிள்ளையார் நோன்பு வருது இல்லையா? ஸோ அதை பற்றி உங்களோட கொஞ்சம் பேசி ஷேர் பண்ணலாம்னு பார்த்தேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? திருக்கார்த்திகை முடிஞ்சு இருபத்தி ஓராவது நாள் சஷ்டியும் சதயமும் சேரும்போது தான் பிள்ளையார் நோன்பு வருது. அன்றைக்கி தான் நம்ம அதை கொண்டாடுறோம். இது வந்து நகரத்தாருக்கு மட்டுமே உரித்தானது. நகரத்தார் மட்டும்தான் அதை கொண்டாடுவாங்க. நகரத்தார்கள் வந்து நாடு கடந்து, நீர் கடந்து, நிலம் கடந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் பிள்ளையார் நோன்பு கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அதை ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோங்கிறத நான் சுருக்கமாக கீழே சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கவிதையும் சொல்கிறேன். போகலாமா? அந்த காலத்தில் வந்து நம்ம நம்மவர்கள் நம்மவர்கள் வந்து நகரத்தார் செட்டியார்கள் வந்து கடல் கடந்து கப்பலில் வியாபாரத்துக்காக போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் வந்து ஒரு காற்றுனால கொஞ்சம் கப்பல் தடுமாறுற மாதிரி இருந்தது. கரையே தெரியலை. அவங்க வந்து பிள்ளையாரை கும்பிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்க வேஷ்டியிலேருந்து ஒவ்வொரு நூல் இழை எடுத்து எடுத்து வச்சாங்க. அப்படியே இருபத்தோராவது நாள் அவங்க கரையை பார்த்துட்டாங்க. ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. அப்போ இருபத்தோரு இலை நூல் எடுத்திருக்காங்க அவங்க. அவங்க அந்த கரைக்கு வந்து அங்கே அந்த பிள்ளையாரை வச்சு கும்பிட்டு அந்த இருபத்தோரு நூல் இலையும் சேர்த்து, அவங்க கையில் மாவு இருந்தது, வெல்லம் வெல்லம் இருந்தது, கருப்பட்டி, அதையெல்லாம் சேர்த்து வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அதுக்குள்ளே இந்த இருபத்தோரு நூல் சேர்த்ததை குட்டி குட்டியாக தெரியாது பண்ணி அதை உள்ளே வச்சு அவங்க ஏற்றி அதை சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வீடு திரும்பிட்டாங்க. அதை பற்றி வீட்டில் பேசியிருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் மற்றவங்கெல்லாம் சொன் முன்னோர்கள் சொன்னது இப்படி தான் சொன்னாங்க. அதனால தான் நம்ம வந்து பிள்ளையார் ரொம்ப கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில கதைகள்லாம் இருக்கலாம். எல்லாமே சொன்னோன்னா நமக்கு நேரம் பத்தாது இல்லையா? ஸோ இதனால தான் நம்ம கொண்டாடுறோங்கிறது ஐதீகம். அதனால தான் வருஷம் வருஷம் பிள்ளையார் நோன்பு நம்ம நகரத்தார் கொண்டாடிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இந்த பிள்ளையார் நோன்பு இலை வந்து கர்ப்பிணி பெண்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு கொடுத்துருவாங்க. ஒன்று அம்மாவுக்கு, ஒன்று குழந்தைக்கு. அது ஏன் அப்படின்னா அந்த சின்ன குழந்தை கூட அந்த இலை பிள்ளையார் நோன்பு இலையை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆக நம்மவர்கள் எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே இந்த இலை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப கட்டாயம். அவங்க வந்து அதாவது ரெண்டு மூணு வழியாக அந்த இலையை எடுத்துக்குவாங்க. அது எப்படின்னா, ஒன்று வந்து வாழைப்பழம் அதில் வந்து எடுத்துக்குவாங்க. இன்னொன்று கருப்பட்டி பணியாரம் மாவு அதுலேயும் எடுத்துக்குவாங்க. இன்னொன்று திரட்டுப்பால் அதுலேயும் வந்து இலையை எடுத்துக்குவாங்க. சரியா? இப்போ வந்து நம்ம எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத ஒரு கவிதையிலே பார்த்துடலாம். ஓகே, வாங்க நம்ம கவிதைக்கு போகலாமா?
வீடு வாசல் சுத்தம் செய்து மாவிலை தோரணம் கட்டி பொங்கல் பூவோடு ஆவாரம் பூவும் மாவிலையும் வைத்திடலாம். மாக்கோலம் விட்டு தும்பு பிடித்திடலாம். ஐந்து வகை பொரியோடு நெய் மணக்க மா உருண்டையும் வட்ட வட்டமாய் முறுக்கும் தெவிட்டாத திரட்டுப்பாலும் பக்குவமாய் செய்திடலாம். சங்கு ஊதி கரை கூடி வர கருப்பட்டி பணியாரமும் தும்பை பூ நிறத்தில் வெள்ளை பணியாரமும் முறுமுறுவென்று பொன்னிற வடையும் சட்டி நிறைய சுட்டே அடுக்கிடலாம். சுவாமி அறையில் விளக்கேற்றி நடுவீட்டு கோலத்தில் பொரியோடு பலகாரமும் இலைமாவும் இங்கிதமாய் எடுத்தே வைத்திடலாம். வீட்டின் பெரியவரும் தலைப்பா கட்டிடுவர். தடுக்கினில் அமர்ந்தே நெய்யில் நனைத்த இருபத்தி ஓரு இலை கொண்ட நூல் திரியை பிடித்து வைத்துள்ள வெல்லம் சேர்த்த மாவினில் நுழைத்து விளக்கில் ஏற்றி மனதார வாழ்த்தி தந்திடுவார். முழுமுதற் கடவுளாம் கற்பக மூர்த்தியை மனம் உருக நினைத்து வேண்டி இலை தீபத்தை ஊதி அணைத்து விடாமல் அப்படியே வாயிலிட்டு உண்டிட ஆசிகளோடு நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். நகரத்தார் இனம் தழைத்திடும். கடல் கடந்து வெகு தூரத்தில் உள்ள நம் இனத்தாரும் பிள்ளையார் நோன்பை இறை நம்பிக்கையோடு விடாது கடைப்பிடித்து பதினாறு செல்வங்களோடு புள்ளிகள் பெருகிட தும்பிக்கையான் துணை இருக்கட்டும். நம்பிக்கையோடு வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.